ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு siragadikka aasai நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். பார்வதி வந்து கபடெலாம் தேடி பார்த்துட்டு பணம் இல்லை, பணத்தை காணோம் அப்படின்னு சொல்ல விஜயா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. சரி, ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட போயிட்டு புடவை காசு கொடுத்துட்டு நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் பார்வதி எடுத்திருப்பா, நீ ஏதாவது செலவுக்கு எடுத்தியான்னு கேட்குறாங்க. இல்லையே, நான் எடுக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பசங்க யாராவது எடுத்திருப்பாங்களான்னு யோசிக்கிறேன். பசங்க தான் யாரும் மேலே வரலையே, நாங்கள் தானே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு மீனா வந்தாலே துணியெல்லாம் அங்கே மடிச்சு வச்சு அவள் தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும், அவன் மருமக அவளை பற்றி நீ சந்தேகப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. நான் தானே அவளை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் வர சொன்ன, அதை வந்து பயன்படுத்திக்கிட்டா, காசு தேவை அதை எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நீ வந்து அவளை கேளு அப்படின்னு சொல்லவும், நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு அவன் மேலே சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. சரி விடு, நான் பார்த்துக்கிறேன், நான் வீட்டுக்கு போய் மிஸ்டு கால் கொடுக்குற ஃபோனை மட்டும் எடுத்து பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போதே மீனா வந்து ஒரு ஆர்டர் கிடச்சதுங்க, கை காசு போட்டு தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், சரி விடு பார்த்துக்கலாம், பணம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும், பணம் ஒரு பிரச்சனை இல்லைங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறத மட்டும் காதில் வாங்குறாங்க. ஓ அப்போ இவ தான் எடுத்திருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வந்துட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி பண்ணி, என்ன பார்வதி பணம் காணுமா, உன் பையன் கொஞ்சம் கொஞ்சமாக அமிச்ச காசாச்சே, கவனமாக வச்சுக்க மாட்டியா, சரி யார் மேலே உனக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு, மீனா தானே லாஸ்ட்டாக வந்தா, நீ அப்போ அவ்வளோ சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. மீனா அதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. இது கேட்டு முத்து ஷாக் ஆயிடுறாரு. என்ன இது கேட்கும்போது, பார்வதியோட காண பணத்தை காணுமா, இவ தான் அங்கே லாஸ்ட்டாக வந்தா, அதனால இவ எடுத்துருப்பாளோன்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் முத்து டென்ஷன் ஆகிடுறாரு. ஃபோனை பிடுங்கி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மீனா பற்றி தெரியாது, அவளை போய் சந்தேகப்படுறீங்க, உங்களுக்கு பணம் காணோன்னா நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. பார்வதி எதுவுமே பேசல. போய் முத்துக்கு லைட்டாக சந்தேகம் வந்துடுது. அண்ணாமலை சந்துட்டு நீ திருந்தவே மாட்டியா, உனக்கு அறிவே இல்லையா, அவனை மருமக அவன் மேலே போய் இந்த மாதிரி பழி போடுற அப்படின்னு சொல்லவும், ஏங்க அவங்க குடும்பமே அப்படிப்பட்டவங்க தானே, அதான் பார்வதி அவன் மேலே சந்தேகப்படுறா, ஒழுங்காக பணத்தை எடுத்திருந்தா கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு விஜயா சொல்லவும் மீனா தேம்பி தேம்பி அழறாங்க. அத்தை நான் எடுக்கலை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் மீனாக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஸ்ருதி, நாங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறதா தான் இருந்தாலும் நீங்கள் அவங்க மேலே அப்படி ஒரு பழி எந்த இதுவுமே இல்லாமல் போடக்கூடாதுன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ரவியும் ஆமாம், அவங்க டான்ஸ் கிளாஸ்க்கு அவ்வளோ பசங்க வராங்க, அவங்க மேலே அவங்களுக்கு சந்தேகம் வரல, எப்படி நீங்கள் மீனா மீனானி மேலே சந்தேகப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் சொல்கிறாரு. அண்ணாமலை சார் வந்துட்டு அவங்க வீட்டை விட்டு அனுப்பணும்னு பிளான் பண்ணேன், அதுக்கு இப்படி ஏதாவது கதை கட்டுறியா, அவங்க வீட்டை விட்டு போகணுன்னா நான் செத்தப்புறம் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லவும் என் முத்து இருந்துட்டு, என்னப்பா இப்படிலாம் நீ பேசுகிற, அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்ணணும் எனக்கு தெரியும், எல்லாம் போய் அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கிற மீனா வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு. மாடியில் போய் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நீ வேணா கொஞ்ச நாளாக அவங்க அம்மா வீட்டில் போய் இருந்த பிரச்சனை நான் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், ஏங்க அவங்க சொன்னது உண்மையா என்னமா, இந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அழறாங்க. சரி விடு, அதுவும் உண்மைதான், அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சால் அதெல்லாம் கஷ்டப்படுவாங்க, பார்வதி அத்தை வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியும், அவங்கக்கிட்ட பேசினா இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு நமக்கு தெரியும், நம்ம அவங்கள போய் பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. பார்வதியை பார்த்து பேசி ஏதாவது உண்மையை கண்டுபிடிக்கிறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு எல்லாமே மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.